This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தக்காளி சட்னி தான் பார்க்க போறோம். இந்த தக்காளி சட்னியில நான் இன்னைக்கு தக்காளியும் பூண்டும் ஆட் பண்ணி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. வெறும் 5 நிமிஷம் போதும் இது ரெடி பண்றதுக்கு. இந்த தக்காளி சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். வாங்க இது எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு பேன் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நார்மலா நம்ம மிளகாயை முழுசா போட்டோம் அப்படின்னா மசியாது. அதனால தண்ணியில ஒரு 10 நிமிஷம் போல நான் ஊற வச்சிருக்கேன். இப்போ இது கூட ஒரு 10 பூண்டு பல் நான் ஆட் பண்றேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 4 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டும் மிளகாய் நல்லா ஃப்ரை ஆகணும், பச்சை ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட 4 தக்காளி நான் ஆட் பண்றேன். ரொம்ப சின்ன பீஸா கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு மீடியமான பீஸா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு வதக்கும் போது தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே வதங்கிரும். இந்த சட்னிக்கு நல்லா ரெட் கலர் தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். நமக்கு தக்காளியில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆகி நல்லா திக்காக வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வதக்கணும். மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ தக்காளி ஃபுல்லாக நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம ஆல்ரெடி எல்லாமே போட்டோம், இனிமேல் எக்ஸ்ட்ரா எதுவும் போட தேவையில்லை. இப்போ இது நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்டாக தக்காளி சட்னி அரைக்கணும். அப்போதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் இதை வேற ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்.
இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. சட்னி கூட நான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு டொமேட்டோ கார்லிக் தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. இந்த தக்காளி சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் 5 நிமிஷம் போதும் இது ரெடி பண்றதுக்கு. எப்பவுமே ஒரே மாதிரி சட்னி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா தக்காளியும் பூண்டும் வச்சு இந்த சட்னியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.